அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மாத பௌர்ணமி என்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வசதிகள் ஆயிரம் இருந்தாலும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கையாகும். ஆனால் பிரச்சனை இல்லாத மனிதர் எத்தனை பேர் இங்கு இருக்கிறார்கள்? எத்தனை ஒரு பிரச்சனையால் மனம் துன்புற்றாலும் அதை மாற்றி மன அமைதியை நல்கும் இறைவன்தான் பரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்கள். மகாவிஷ்ணு தீயோரை தண்டித்து நல்லோரை காக்கும் கடவுள் மட்டுமன்று, எல்லாவற்றிலும் எல்லாமாக நிறைந்திருப்பவர் பரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்கள். அவரை வழிபடுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும், முகத்தில் மலர்ச்சி ஒளிரும். வாய்ப்பு கிடைக்கும் போது மகாவிஷ்ணு கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு மற்ற நேரங்களில் வீட்டில் மகாவிஷ்ணு பூஜை செய்து வழிபட்டால் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் பெறலாம். முக்கியமாக ஆவணி பௌர்ணமி என்று மகாவிஷ்ணுக்கு முதல் பூஜையை தொடங்க வேண்டும். அடுத்து ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் பூஜையை தொடர்ந்து செய்து வர வேண்டும். முழு மனதுடன் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் கவலைகளும் கண்டிப்பாக தீர்ந்து போகும். முக்கியமாக செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தேவியை தன்வசப்படுத்தியவர்தான் மகாவிஷ்ணு அவர்கள். அவரை ஆவணி மாத பௌர்ணமி என்று வழிபடுவதால் கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த மகாவிஷ்ணு பூஜை செய்வதால் மகிழ்ச்சி மட்டுமன்று செல்வம் சேரும், புகழ் கிட்டும், பொருளாதார சிக்கல்கள் கண்டிப்பாக தீரும். மகாவிஷ்ணு பூஜையை ஆவணி மாத பௌர்ணமி என்று செய்வது மிக சிறப்பானது என கருட புராணம் கூறுகிறது. முக்கியமாக ஆவணி மாத பௌர்ணமி என்று பூஜை செய்வது போல இந்த கார்த்திகை மாத ஏகாதசி திதி என்றும் பூஜையை செய்யலாம். இரு நாளும் சிறப்பான நாள்களாக இருக்கிறது. மகாவிஷ்ணு பூஜைக்கு தேவையான பொருட்கள் நிறை நாளினில் துளசி தானம், வாசனை திரவியங்கள் இதனை அனைத்தையும் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இனிப்பான பலகாரங்கள், நெய்ப்பொரிகள், செங்கதிலி பழம், பால், இளநீர், தேன், துருவிய தேங்காய், வெல்லம் ஆகியவனை சேர்த்து பிசைந்து அவல், கற்பூரம், ஊதுபத்தி ஆகியவற்றை தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தயாரித்து தெய்வ மனம் கமழும் வகையில் மண்போடு பண்போடு இருக்க வேண்டும். முக்கியமாக இந்த நாள் அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு அனைவரும் சுத்தபத்தமாக இந்த பூஜையை மனதில் நினைத்து செய்ய வேண்டும். இதற்கு உகந்த நாள்தான் இந்த ஆவணி மாத பௌர்ணமியாகும். முக்கியமாக ஆவணி மாத பௌர்ணமி திதி என்றோ ஏகாதசி திதி என்றோ வீட்டில் ஓர் அறையை தூய்மை செய்து கிழக்கு முகமாக ஒரு பீடம் அமைக்க வேண்டும். அந்த பீடத்தில் துளசி தளம் நிரப்பி அதன் மீது நிறை நாளி நெல் வைத்து விட வேண்டும். துளசி தளத்தால் கட்டிய சரங்களால் நிறைந்த நாளியை அலங்காரம் செய்ய வேண்டும். பின்பு அதற்கு மஞ்சள் குங்குமம் திலகமிட வேண்டும். அங்கே நெய் ஊற்றி ஏற்றப்பட்ட குத்து விளக்கை வைக்க வேண்டும். முக்கியமாக விளக்கு என்பது மகாலட்சுமி அம்மனுடைய அம்சம் பொருந்தியது. ஆதலால் ஒரு பெண்களை, சுமங்கலி பெண்களை வரவழைத்து அந்த விளக்கேற்றச் செய்வது இன்னும் கூடுதல் சிறப்பம்சத்தை பெறவல்லது. இயல்பாகவே அனைத்து நாட்களும் சிறப்பு வாய்ந்தவை. அந்த வகையில் ஆவணி பௌர்ணமி என்று சந்திரனுடைய மனோகாரகன் என்பார்கள். இந்த நாட்கள் முழு நிலவு பொங்கும் இந்த நாளில் இந்த சக்தியை செயல்படுவதால் நேரடியாக அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் மகா புண்ணியமாக அளிக்கும் மகாவிஷ்ணுவிடமே இந்த சிறப்பம்சம் செல்வதாக ஐதீகமாகும். துளசி தளத்தில் கட்டிய சரங்களால் நிறை நாளியை அலங்காரம் செய்ய வேண்டும். பின்பு அதற்கு மஞ்சள் குங்குமம் திலகமிட வேண்டும். அருகே நெய் ஊற்றி பெற்ற குத்து விளக்க வைத்து விட வேண்டும். தனியாக ஒரு தட்டில் அருகம்புல் பரப்பி அதன் மீது மஞ்சள் தூள் அல்லது பசுஞ்சாணியால் செய்து விநாயகரை வைத்து மஞ்சள் குங்குமம் திலகமிட வேண்டும். எந்த பூஜை செய்தாலும் முதலில் பரம்பொருள் விநாயகப் பெருமானிடம் அனுமதி கேட்ட பிறகே அனைத்து பூஜையும் செய்ய வேண்டும். அந்த வகையில் முதன் முதலில் பரம்பொருள் விநாயகப் பெருமானை ஒரு பசுஞ்சாணத்திலோ அல்லது மஞ்சளிலோ அழகாக பிடித்து அதற்கு அருகம்புல் சாத்தி குங்குமம் திலகமிட்டு அவரை வழிபாடு செய்வது சாலச் சிறந்ததாகும். வீட்டில் இருப்பவர் எவர் மூத்தவரோ அவரை பூஜை செய்ய சொல்ல வேண்டும். கண்டிப்பாக அதுவே நல்ல பலன்களை தரவல்லது. இந்த பெரியவர் தாழ்ந்தவர் என தெரிந்து கொண்டு சிறியவர், அதாவது பெரியவர் சற்று மந்தமான முறையில் இருந்தாலும் சிறியவர் செய்யலாம் என நினைப்பு இருக்கக்கூடாது. அவரால் முடிந்தவரை அந்த பூஜையை செய்ய வைக்க வேண்டும். அதற்கு நிறை நாளில் உள்ள மகாவிஷ்ணுவுக்கு கற்பூர தீப தூபம் காட்டிவிட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்தோத்திரம், மகாவிஷ்ணு ஜத நமாவளி ஆகியவற்றை கூறி துளசியை அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு கற்பூர தீப தூபம் காட்டி எல்லோரும் வணங்க வேண்டும். முதலில் பிரசாதங்களை பிறருக்கு தந்துவிட்ட பிறகு வீட்டில் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த இடத்தில் என்ன கூறுகிறோம் என்றால், பிரசாதங்களை கொடுக்கும்போது கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். முதலில் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்ட பிறகு அனைத்து மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு பெண் குழந்தைகள் அங்கே அருகில் காணப்படவில்லை என்றாலும் அழகான சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து விட்டுத்தான் மற்றவர்களுக்கு நீங்கள் பிரசாதத்தை வழங்க வேண்டும். இது முறைப்படி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று இந்த மகாவிஷ்ணு பூஜை செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் ஒழியும். குடும்பத்தினர் எல்லோரும் எல்லா நன்மைகளும் கண்டிப்பாக கிட்ட ஆவணி மாத பௌர்ணமி என்று இந்த பூஜை செய்து வழிபடுங்கள். மகாவிஷ்ணு அஷ்டோத்திர ஜதா நமாவளி கண்டிப்பாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு எங்களுக்கு தெரியவில்லை என நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவருடைய நாமத்தை செய்து வழிபடலாம். முக்கியமாக நிவேதன பொருட்களால் பால் பாயாசம், கனி வகைகள், கல்கண்டு, அவல் பொரிகடலை, தேங்காய் ஆகியவற்றை வைத்து ஆராதனை செய்ய தொடங்க வேண்டும். கலசம் ஒன்பது தொட்டிகள் ஆகியவை வைத்திருக்கும் மேடையை மும்முறை சுற்றி வலம் வணங்க வேண்டும். ஒவ்வொரு விதமான பூஜையும் ஒவ்வொரு விதமான சிறப்பம்சத்தை தரவல்லது. மகாவிஷ்ணு பூஜையானது அனைத்து விதமான சக்திகளையும் நமக்கு தரவல்லது. அந்த வகையில் இந்த ஆவணி மாத பௌர்ணமி என்றில் இந்த பூஜையை கண்டிப்பாக செய்து வாருங்கள். முக்கியமாக அதிகால வேளையில் இந்த பூஜையை செய்ய முடியாதவர்கள் சாயங்கால வேளையில், அதாவது சந்தியா காலம் என்று சொல்வார்கள், அந்த வேளையிலும் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து உங்கள் முழு பலனை அடையலாம். முக்கியமாக இந்த நாட்களில் மகாவிஷ்ணு கோவிலுக்கு சென்று இந்த வழிபாடை செய்வதற்கு முன் மகாவிஷ்ணு கோவிலுக்கு சென்று வந்து அவருடைய கோயிலில் சென்று வழிபட்டு விட்டு அதன் பிறகு இந்த பூஜையை செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.